எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு புடலங்காயை வச்சு சாதம் செய்ய போகிறோம். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி புடலங்காயும் முட்டையும் வச்சு தாங்க நம்ம இன்றைக்கி சாதம் செய்ய போகிறோம். லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நான் 2 புடலங்காய் எடுத்திருக்கேன். வாங்க ஃபஸ்ட்டு கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம 1 டீஸ்பூன் இதுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு பொரிய விடலாம். அடுத்தது 1 டீஸ்பூன் கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு பொரிய விட்டுட்டு 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம். இது ரொம்ப டேஸ்ட்டான லஞ்சு பாக்ஸுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ நம்ம புடலங்காய் 2 எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம இதை வதக்கி விடுவோம். வதக்கிட்டு நம்ம 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு லஞ்சு பாக்ஸாக கொடுத்து அனுப்புங்க. நாம் இந்த புடலங்காய் கூட முட்டை சேர்த்து சேர்க்கும் போது அவ்வளோ ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இது கூட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் இப்போ சேர்த்தாச்சு. இதை நல்லா 2-3 நிமிஷம் நம்ம எண்ணெயில் வதக்கி விடலாம். நல்லா வதக்கிப்போம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிட்டுருக்கோம். நல்லா வதங்கி வரட்டும். அது கூட நம்ம ஒரு 3 முட்டை சேர்க்க போகிறோம். நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ நல்லா நம்ம காய் நடுவில் ஒரு 3 முட்டை ஊற்றிக்கலாம். பிள்ளைங்களுக்கு முட்டை பிடிக்கும், காய் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்போ நம்ம ரெண்டையும் சேர்த்து செஞ்சு கொடுக்கும் போது கண்டிப்பாக லஞ்சு பாக்ஸு காலியாகி வரும். உங்களை திரும்ப திரும்ப உங்களுக்கு புடலங்காய் முட்டை சாதம் செய்ய சொல்லி கண்டிப்பாக விரும்பி கேட்குவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாத்தையும் காயெல்லாம் கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு காயும் முட்டையும் ரெண்டும் சேர்ந்து ஒன்றா வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம சாதம் எடுத்து நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம். சாதத்தை கொட்டி நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக நம்ம கிண்டி கிளறிக்கலாம். இது நம்ம குயிக்காக நம்ம பிள்ளைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் செஞ்சுருக்க சாதம் ஒரு 3 to 4 பேர் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக ரொம்ப நல்லாயிருக்கும். திரும்ப திரும்ப செய்ய சொல்லி உங்கள் வீட்டு பிள்ளைங்க உங்கள்கிட்ட கேட்குவாங்க. இந்த மெத்தடில் செய்யுங்க. பிடிச்சிருக்குன்னா எங்கள் சேனலுக்கு மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. பெல்லைக்கன் ஆன் பண்ணுங்கள். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.